நிறைய நண்பர்கள் கேட்டுட்டே இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வருகின்ற நவம்பர் 17 ஓகேங்களா, திங்கட்கிழமை, வருகின்ற திங்கட்கிழமை நம்ம அகாடமிலிருந்து Group 4 Group 2 எக்ஸாமுக்கான ஃப்ரீ கிளாஸஸ் யூடியூப்ல ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? அடுத்து வரப்போற நீங்க Group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, Group 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, வருகின்ற திங்கட்கிழமை முதல் நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோஸ் வரும். ஒரு நாள் தமிழ் வீடியோ கிளாஸ் இருந்தா அடுத்த நாள் GS இருக்கும், அடுத்த நாள் மேக்ஸ் கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம். தமிழ்ல ஸ்கூல் புக் சோர்ஸையும் சேர்த்து அவுட் சோர்ஸ் புக்கையும் சேர்த்து நம்ம சேனல்ல வீடியோஸ் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்க அதை பார்த்து ஒரு நோட் போட்டு கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா போதும், கண்டிப்பா நம்மளால தமிழ்ல ஒரு நல்ல ஸ்கோரை பண்ண முடியும். GSக்கும் அதே மாதிரி நம்ம அவுட் சோர்ஸ் புக்கையும் இதுக்கும் கட்டாயம் படிச்சே ஆகணும். ஏன்னா GSஓட குவாலிட்டி ஆஃப் கொஸ்டின் எங்கேயோ போயிடுச்சு. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணோம், அவுட் சோர்ஸ் புக்கையும் பள்ளி பாட புத்தகம் மட்டும் அல்லாது பள்ளி பாட புத்தகம் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அது கூட நம்ம அவுட் சோர்ஸ் புக்கையும் சேர்த்து கான்செப்டுவலா நம்ம தயாராகிக்கணும். ஓகேங்களா? அதை தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் புக், ஓகேங்களா, அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு வெங்கடேசன் சார் புக், இந்த மாதிரி புத்தகங்கள் அவுட் சோர்ஸ் புத்தகங்கள் என்னென்ன படிக்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிளாஸ் பார்க்க போறோம். மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான். மேக்ஸே எனக்கு வரல, மேக்ஸே எனக்கு போட வரல அப்படின்றவங்க கூட கவலைப்பட வேணாம். பேசிக்ல இருந்து ஃபண்டமெண்டல்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், கிளாஸ் போட போறோம். ஸோ மேக்ஸே வரல அப்படின்றவங்க கூட இந்த வீடியோ நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால மேக்ஸ் போட முடியும். ஓகேங்களா? ஸோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. வருகின்ற நவம்பர் 17 திங்கட்கிழமை முதல் நம்ம சேனல்ல கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ எல்லாரும் ஒரு நோட் பென்னு போட்டு தயாராக்கிக்கோங்க. திங்கட்கிழமையிலேருந்து நம்ம சேனல்ல வீடியோஸ் வரப்போகுது. கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க, கன்சிஸ்டன்சியா படிங்க. அடுத்து வரப்போற எக்ஸாமை கிளியர் பண்ணி வேலையை வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி.